என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ப்ரக்கோலி வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ப்ரொக்கோலியை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அவ்வளோ பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ப்ரொக்கோலி எல்லாமே ஹாட் வாட்டரில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள். ஸோ இது ஹாட் வாட்டரில் போகிறது ரொம்ப நல்லது. ப்ரக்கோலியோ இல்லை காலிஃப்ளவரோ இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், எனக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நான் எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். ஆறட்டும், 2 மினிட்ஸ் ஆறட்டும். பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் நம்மளுடைய ப்ரக்கோலி. ஸோ இப்போ நம்ம இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க உப்பு காரம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. ஸோ இதுதான் இதனுடைய பதம். இது இந்த அளவே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சமமாக போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உப்பு காரம்லாம் உங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தான் ஆட் பண்ணலான்னு இருக்கேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெஸ்ட்டு கொடுத்துருங்க 5 மினிட்ஸ். இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரொக்கோலியை ஒன் பை ஒன்னாக போட்டு பொரிச்சிடலாம். எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. அனல் கம்மியாக வச்சுட்டு செய்யுங்க. ஸோ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டாக வேணும்னா நீங்கள் எல்லாமே குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பெப்பர், லெமன் புழிஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நான் எடுத்துறேன். எல்லாம் பொரிஞ்சிச்சு. வேறு ஒரு க்ளீனக்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். அவ்வளோதாங்க, ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்ட்டான நம்மளுடைய ப்ரக்கோலி 65 சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லாத்தோடும் நம்ம வச்சு சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக. ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நிறைய காலிஃப்ளவர் ரெசிபிஸ் இருக்குது நம்ம சேனலில், ஒரு விசிட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.